கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களோடு பேசும்படியாய் அடியானுக்கு ஏவுதலாய் தந்த வேத வசனம் என்னவென்றால், சங்கீதம் ஆறு எட்டு, அக்கிரமக்காரரே நீங்கள் எல்லோரும் என்னை விட்டு அகன்று போங்கள், கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். ஹல்லேலூயா. இங்கே தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார் என்று. அநேக நேரம் நம்ம நினைக்கிறோம், நம்முடைய அழுகையை யார் அறிந்து கொள்வார்கள், நம்முடைய நெருக்கத்தை யார் அறிந்து கொள்வார்கள், நம்மை புரிந்து கொள்வதற்கு ஒருவரும் இல்லை என்று தனிமையான ஒரு சூழ்நிலையிலே நாம் அழுது கொண்டே இருப்போம். சில காரியங்களை மற்றொரு சொல்ல முடியும், சிலதை சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான காலகட்டங்களிலே அநேகர் கடந்து வருவது உண்டு. இந்த பிரச்சனைகள் எப்பொழுது தீர்வுக்கு வரும் புரியாது, அறிந்து கொள்ள முடியாது. காரணம், நம்முடைய நெருக்கம் யாரால் உண்டாக்கப்படுகிறது என்றால் அக்கிரமக்காரர். இந்த அக்கிரமக்காரர் என்றால் யார், அவர்கள் என்ன செய்வார்கள் அப்படி என்று பார்த்தோம்னால், அவர்களுக்கு படுக்கையின் மேலே அந்த அக்கிரமத்தை மாத்திரமே யோசித்து கொண்டே இருப்பார்கள். அப்படின்னா பிறருக்கு விரோதமாய் என்னென்ன காரியங்கள் செய்தால் பிறர் துன்பத்திலே இவர்கள் இன்பம் காண்கிறவர்களாய் இருப்பார்கள். அவர்கள் தான் அக்கிரமம் செய்கிறவர்கள். அவர்கள் வேற்று ஆத்மாக்கள் அல்ல, அவர்கள் நம்மோடு கூட இருக்கிறவர்கள் தான். நீங்கள் யாரெல்லாம் நீதியை பின்பற்றுகிறீர்களோ, யாரெல்லாம் கர்த்தருக்கு பயப்படுகிறீர்களோ, அவர்கள் இந்த செயல்பாட்டில் இருக்க மாட்டார்கள். உண்மையாக மெய்யாகவே தேவனை அறிந்து தேவனுடைய பிள்ளைகளாய் வாழ்ந்து சத்தியத்தை மேய்ந்து அதை காத்து கொள்கிற பிள்ளைகள் ஒருபோதும் பிறருக்கு தீங்கு இடரல் செய்வதற்கு சிந்திக்கவோ யோசிக்கவோ மாட்டார்கள். அப்போ யார் இதை யோசிப்பார்கள், யார் சிந்திப்பார்கள் என்று பார்த்தால், யார் வேதத்துக்கு புறம்பே நடக்கிறார்களோ அவர்கள் கிறிஸ்துவர்களாக இருக்கலாம், இல்லை தேவனை அறியாத பிள்ளைகளாக இருக்கலாம். யார் ஒருவர் தேவனை பின்பற்றாதபடி தன்னை விலக்குகிறார்களோ, இல்லையா, நல்ல வழிகளை நடக்காமல் அதில் நிலைத்து கொள்ளாமல், நல் வழிகளை அறிந்து கொள்ளாமல், நல் வழிகளை நடவாமல் தன்னை தனக்கென்று சுயமாய் வாழ்வதற்கான அவர்கள் எடுக்கிற ஆயுதம் அது நீதிக்கு புறம்பானதாக இருந்தால் கூட தைரியமாய் அதை செயல்படுவார்கள். அவர்கள்தான் அக்கிரமக்காரர்கள். அவர்கள் படுக்கையிலே அதை மாத்திரம்தான் யோசித்து கொண்டிருப்பார்கள். இதை செய்வது நிமித்தமாய் பிறருக்கு துன்பம் வருமே, அவர்களுடைய கண்ணீர் கஷ்டங்களை உண்டு பண்ணுமே, அப்போ நாம் அதை செய்யக்கூடாது அப்படின்னு அந்த எண்ணம் வராமல் பிசாசானவர்களுடைய சிந்தைகளை கடினப்படுத்துகிறான். தாவீதும் அப்படிதான். அநேக நெருக்கங்கள், அவன் ஆடு மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவன் கர்த்தரை மாத்திரம் துதித்து கொண்டே இருந்தான். ஆனால் அந்த துதி கர்த்தரை பிரியப்படுத்தினது. அவன் எண்ணாத உயரத்துக்கு கொண்டு போனார். அவன் ஒரு ஆடு மேய்க்கிறவனாதான் காணப்பட்டான். ஆனால் பாருங்கள், கர்த்தரோ அவன் மீது பிரியம் கொண்டார். காரணம், கர்த்தரை அவன் பிரியப்படுத்தினான். அதனால அவனை ராஜா ராஜாவாவே மாற்றினார். அப்ப ராஜாவாய் மாறின பிற்பாடு தான் அநேக ராஜாக்களோடு யுத்தங்கள், அவன் கரங்கள் இரத்த கரையாய் மாறினதை வேதத்திலே பார்க்கிறோம். ஆனால் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். எத்தனை போராட்டங்கள், எத்தனை பாடுகள் இல்லையா, அவனுக்கு விரோதமாக யுத்தங்கள். ராஜாவாய் ஆவதற்கு முன்பாகவே தேவன் அவனுக்கு தீர்க்க தரிசனமாய் அவனை அபிஷேகம் பண்ணினார். அவனை ராஜாவாக மாற்றும்படியாக சாமுவேலை கொண்டு தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது. அதற்கு பிற்பாடு அவன் ராஜாவா ஆகிறதற்கு காலங்களுக்கு இடைப்பட்ட நேரங்களிலிருந்தே அவனுக்கு பிரச்சனை. சவுல் ராஜா அவனை கொல்வதற்கு எத்தனையோ முறை ஆயத்தமானதை நாம் வேதத்திலே பார்க்க முடிகிறது. அதான் அநேகர் எப்படி நம்மை பழி வாங்கலாம், நாம் வாழ்வது பிறருக்கு அது எரிச்சலையும் கோபத்தையும் கொண்டு வருகிறது என்றால் அது பொறாமையினுடைய உச்ச கட்டம். அதனால தான் என்ன பண்ணுறாங்க இன்றைக்கெல்லாம், ஒருத்தனுடைய தொழிலோ இல்லை வேலை ஸ்தலமோ இல்லை தன்னுடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதங்களோ இல்லை ஒரு நல்ல வீடு கட்டி வாழ்கிற அவன் பிரயாசத்தினால கொஞ்சம் கொஞ்சமாய் சிறுக சேர்த்து தன்னுடைய அந்த பிரயாசப்பட்டு அது ஒரு இடத்த வாங்கி வீடு கட்டி வாழ்வதற்கு பிரயாசப்பட்டிருக்கலாம். ஆனால் அது கூட பிறருக்கு எரிச்சலையும் கோபத்தையும் கொண்டு வந்து அந்த வீடு கெட்ட விடாதபடி சூனியத்தையும் மந்திரங்களையும் செய்து வைக்கிறார்கள். நான் அநேக கிராமங்களிலே, ஆந்திரா பகுதிகளெல்லாம் நிறைய கிராமங்களிலே கர்த்தர் என்னை கொண்டு போய் இந்த ஊழியத்தை செய்யும்படியாய் அழைத்த நாளிலிருந்து இந்நாள் வரைக்கும் ஊழியங்களை செய்து வருகிறேன். ஆனால் அநேக கிராமங்களிலே போகும் பொழுது ஏழு வருடம் எட்டு வருடம் அந்த அந்த ஃபவுண்டேஷன் அதை போட்ட அந்த இடத்தோடு அப்படின்னு இருக்கிறதை நான் எத்தனையோ வீடுகளை பார்த்துருக்கிறேன். இல்லை, அந்த அஸ்திவாரம் போட்ட நிலையிலேயே ஏழு வருடம் எட்டு வருடங்கள்லாம் அப்படியே கெட்டப்படாமல் இருந்த வீடுகளையும் பார்த்திருக்கிறேன். அதே போல் கெட்டின வீடுகள் பன்னிரெண்டு வருடம் முழுமை அடையாமல் அந்த சிமெண்ட் பூசாமல் கூட அப்படின்னு இருக்கிறதெல்லாம் நான் பார்த்தது உண்டு. ஆனால் கர்த்தர் என்னை அழைத்து கொண்டு போய் அந்த இடத்துல ஜெபிக்கும்படி, அந்த மாதிரி நெருக்கத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அந்த கெட்டுகளை உடைத்து அந்த மந்திர சூனிய கெட்டுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்கலாக்கி போட்டு அந்த வீடுகளை கெட்டி கொடுத்து இன்றைக்கு அவர்கள் அந்த வீட்டில் நிம்மதியும் சந்தோஷமாய் வாழ்கிறதை நான் காணும்படி கர்த்தர் கிருபை செய்தார். அப்படிப்பட்ட தேவன். ஆனால் பாருங்க, ஜனங்களோ ஒருவருக்கு ஒருவர் விரோதமாக ஒருத்தனுடைய வாழ்க்கையை கெடுப்பதற்காக பிரயாசப்படுகிற காலங்களிலே நாம் வாழ்கிறோம். அவர்கள்தான் துன்மார்க்கர்கள். அவர்கள் படுக்கையின் மீது அக்கிரமத்தை மட்டுமே எண்ணுவார்கள். பாருங்க, நல்லது செய்யறதுக்காக ஒரு பஸ் ஏறியோ இல்லை ஒரு தொலைவான இடங்களில் போயோ செலவழித்து போய் ஒரு காரியத்தை செய்தோமானால் அது தேவனுக்கு பிரியமாக இருக்கும், நன்மை செய்வதற்காக. காரணம், இயேசு நன்மை செய்கிறவரால் சுற்றி திரிந்தார் என்று வேதம் சொல்கிறது. ஆனால் இவர்களோ காலையில் எழுந்து மந்திரவாதிகளை காண்பதற்காக அது வாகனத்திலேயாவது இல்லைன்னா ட்ரெயின் பிடித்து போகிறவர்களாக இருக்கிறார்கள். பல இடங்களுக்கு பஸ்ஸு பிடித்து குறிக்கப்பட்ட நாட்களிலே அந்த மந்திரவாதியை பார்த்து இவர்களுக்கு விரதமாய் செய்ய வேண்டும் என்ற பேரும் அவர்களுடைய என்னெல்லாம் எடுத்துக்கொண்டு போக முடியுமோ, முடியோ மண்ணோ இதெல்லாம் தூக்கி சுமக்கிறார்கள். சுமந்து கொண்டு போய் அந்த மந்திரவாதி இடத்துல கொடுக்கிறார்கள். அவன் செய்து கொடுத்ததை கொண்டு வந்து எந்த இடத்துல புதைக்க வேண்டுமோ, எந்த இடத்துல எப்படி செய்ய வேண்டுமோ அதை எல்லாவற்றையும் செய்கிறார்கள். இன்றைக்கி இந்த வீடு கட்டப்படுகிறது என்றால் அந்த வீட்டின் அஸ்திவாரத்தில் ஏதோ ஒரு மூலையிலே அதை தோண்டி புதைக்க இரவிலே செல்லுகிறார்கள். பாருங்க, ஒருத்தன் உடைய பிரயாசம், அவன் உண்மையாய் முன்னேறி வருவதற்காக பிரயாசப்படுகிறான். அவனை விழச் செய்வதற்காக இந்த ஜனங்கள் என்னெல்லாம் செய்கிறார்கள் பாருங்க. தன்னுடைய கைப்பணத்தை கொடுத்து பிறனுடைய வாழ்க்கையை சீரழிக்கும்படியாய் இவ்வளவு பிரயாசப்படுகிற அவர்களை பாருங்கள். தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், ஒரு பிள்ளையுடைய கர்ப்பத்தை அடைப்பதிலிருந்து எல்லாம் நான் பார்த்து இருக்கிறேன். இந்த ஊழிய பாதையிலே அநேகருக்கு ஜெபிக்கும்படி கர்த்தர் கிருபை செய்தார். அநேக இடங்களுக்கு போகும்படி கர்த்தர் கிருபை செய்தார். ஆனால் அங்கெல்லாம் போகும் பொழுது சில பிள்ளைகள் கர்ப்பத்தை அடைத்து வைத்திருப்பதை கர்த்தர் வெளிப்படுத்துவார். அந்த கர்ப்பங்கள்லாம் திறக்கப்பட்டு இன்னைக்கு குழந்தை பெற்றிருக்கிறார்கள் பல கிராமங்களில் நான் சொல்ல முடியும். அப்படியாக சாட்சியாக கர்த்தர் இன்றும் நம்மோடு ஜீவித்து கொண்டிருக்கிறார். அதனால் இருளிலே உள்ளவர்கள் இருளை தாண்டி தான் போவார்கள். துன்மார்க்கமானவன் இன்னும் துன்மார்க்கமாகவே வாழ்ந்து போகட்டும். ஆனால் கர்த்தர் சொல்கிற பரிசுத்தவான்களோ இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று சொல்கிறார். துன்மார்க்கம் இன்னும் துன்மார்க்கம் பண்ணட்டும், அவனை பின்பற்ற வேண்டாம், அவனை நாடி போக வேண்டாம், அவனை பற்றிய காரியங்களை அறிந்து கொள்ள வேண்டாம். கர்த்தர் அவனுக்கென்று ஒரு நாள் வைத்திருக்கிறார்.
அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்ம கர்த்தரை மட்டும்தான் நம்ப வேண்டும். தாவீது கர்த்தரை மட்டும்தான் நம்பி இருந்தார். ஆனால் பாருங்க, பொல்லாப்பை வெறுக்காது இருக்கிறார்கள். இந்த ஜனங்களுக்கு அதை செய்து ருசி கண்டதுனால அவர்கள் விழுகிறதெல்லாம் பார்த்த உடனே அவர்களுக்குள்ள ஒரு பெருமை, நாம் அவன் அவன் ஒருத்தன் துன்பப்படுகிறதை பார்த்து சந்தோஷப்படுகிறார்கள். நாம் செய்தது கிரியை செய்கிறது என்று அறிந்த உடனே மிக சந்தோஷம். இதல்ல வாழ்க்கை. இது முடிவு எப்படி இருக்கும் என்றால், அது சாபம் உன் வீட்டு வாசப்படியில் வந்து கிடக்கும், அது உன் சன்னதியை அழித்துவிடும். அநேகர் தலைமுறை சாபங்கள். இது ஏன் வந்தது, ஏன் சம்பவித்தது என்றால், நீ பிறருக்கு விரோதமாய் செய்த காரியம். என் தேவன் நீதி செய்கிறவர், அவர் நீதி ஒருபோதும் விலகுவதில்லை, விட்டு விலகுவதே இல்லை. அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. அதனால் பிறருடைய கண்ணீருக்கு நாம் ஆளானோமானால் அந்த கண்ணீர் விலை மதிக்க முடியாதது. ஏன்னா ஒருவனுடைய அலைச்சல், அவனுடைய பிரயாசத்தை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவனுடைய கண்ணீர் யாவையும் துருதியில் வைத்து கொண்டிருக்கிறார். தெற்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பன் அவர். அதாவது துருதியில் கணக்கிடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு கண்ணீர் துளிகளுக்கும் கர்த்தர் நீதி செய்வார். அதனால் நம்ம என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்லாம் இருந்தோமானால் துன்மார்க்கத்தினுடைய கூட்டத்திற்கு நாம் தள்ளப்பட்டு விடுவோம். அதனால தான் தாவீது சொல்றார், துன்மார்க்கரே நீங்கள் எல்லோரும் என்னை விட்டு அகன்று போங்கள், கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். அவர் கேட்டார் என்றால் நிச்சயமாக அதற்கு பதில் சொல்லுவார். கண்டிப்பாக பதில் செய்கிற தேவன். அதனால் நம்ம கண்ணீர் வீணாய் போகிறது என்று மட்டும் எண்ணாதிருங்கள். அவைகளெல்லாம் துருதியில் சேர்க்கப்பட்டு அவைகளுக்கு கணக்கிட்டு தேவன் நீதி செய்வார். அதனால் இந்த ஜனங்கள், அக்கிரமம் செய்கிற ஜனங்கள் மனம் திரும்ப வேண்டும், கர்த்தரை பின்பற்ற வேண்டும், பொல்லாப்பை விட்டு மனம் திரும்ப வேண்டும். அதுதான் தேவன் விரும்புகிறார். ஒருவேளை இந்த தொலைக்காட்சி வாயிலாய் பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு ஒருவேளை இந்த நெருக்கங்கள் இருந்தால், வீடு கட்ட முடியாமல், இல்லை பிள்ளைக்கு திருமணமாகாமல், இல்லை திருமணமான பிள்ளையுடைய கர்ப்பம் அடைக்கப்பட்டு, இல்லை மகனுடைய வேலை கிடைக்காமல் இன்றும் அவன் வீட்டிலே முடங்கி கிடக்கிறான் என்றால், இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே இருளில் அகப்பட்டு அது விடுதலையாக்கப்படாமல் இருந்தீர்களானால் இன்று என்னோடு இணைந்து செபியுங்கள். உங்கள் கண்ணீர் விலை மதிக்க முடியாதது. கர்த்தர் அதை பார்த்து கொண்டிருக்கிறார். தாவீதினுடைய அழுகையின் சத்தத்தை கேட்ட தேவன் இன்று உங்களுடைய சத்தத்தையும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். எனவே அக்கிரமக்காரர்கள் இனி உங்கள் வழியாய் வராதபடி அகன்று போகும்படி, உங்கள் எல்லையை விட்டு விலகி போகும்படி கர்த்தர் செய்வாராக.
எனவே என்னோடு இணைந்து ஜெபிங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை நம் நடுவிலே செய்வார். அன்பின் பிதாவே, உம்மை நோக்கி எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம். கிருபை நிறைந்தவரே, மகிமையின் ராஜாவே, இந்த வேளையிலும் இயேசுவின் நாமத்தில் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகள், ஒருவேளை மந்திர சூனியத்தினால வியாதிப்பட்டவர்கள், அப்பா திருமண தடைகள், பிள்ளைகளுடைய கர்ப்பம் அடைக்கப்பட்ட கர்ப்பங்கள், கெட்டின வீடு கெட்ட முடியாமல் தவிக்கிற குடும்பங்கள், இடம் வாங்க பிரயாசப்பட்டு பணத்தை ஏமாந்த ஏமாத்தப்பட்டவர்கள், இப்படி யாரெல்லாம் நெருக்கத்தில் கண்ணீர் வடிக்கிறார்களோ, தாவீதினுடைய கண்ணீரை பார்த்து அவனுடைய அழுகையின் சத்தத்தை கேட்ட தேவன் இன்று இந்த பிள்ளைகளுடைய அழுகையின் சத்தம் கேட்கப்படுவதாக, விடுதலை கொடுப்பேராக. பாடுகளிலிருந்து விடுதலை கொடுப்பேராக, வியாதிகளிலிருந்து விடுதலை கொடுப்பேராக, போராட்டங்களிலிருந்து விடுதலை கொடுப்பேராக, கண்ணீர் கஷ்டங்களிலிருந்து விடுதலை கொடுப்பேராக, எல்லா கிரியிலிருந்து விடுதலை கொடுப்பேராக. மந்திர சூனியம், ஏவல், அசுத்த ஆவிகள், அந்தகார வல்லமைகள், வியாதியை விதைக்கிற அசுத்த கிரியைகள் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்திலே விலகி போ என்று கட்டளையிடுகிறேன். இந்த சத்தம் தொனிக்கும் பொழுதே அந்த இடத்தில் இருக்கிற இருள் விலகுவதாக, போராட்டங்கள் விலகுவதாக, பாடுகள் நீங்குவதாக, கெட்டுகள் அறுக்கப்படுவதாக, உம்முடைய வல்லமை விளங்குவதாக என்று ஜெபிக்கிறேன். தேவனே, யார் யார் என்னென்ன பிரச்சனைகளிலே அகப்பட்டிருந்தாலும் சரி, என் தேவன் இப்பொழுதே அதிலிருந்து விடுதலை கொடுப்பேராக. சாபத்திலிருந்து விடுதலை கொடுப்பேராக, இரத்த கிரியைகளிலிருந்து விடுதலை கொடுப்பேராக. இயேசுவின் நாமத்திலே அப்பா உம்முடைய வல்லமை விளங்கும்படி செய்வேராக. என்னென்ன காரியங்கள் தேவனுக்கு விரோதமாய் செயல்பட்டதோ அவைகளிலிருந்து கர்த்தர் இன்னைக்கு விடுதலை கொடுப்பேராக. பாவ மன்னிப்பு கொடுப்பேராக. யாரெல்லாம் மனம் திரும்புகிறார்களோ அவர்களை தொடுவேராக. அக்கிரமக்காரர்கள் மனம் திரும்பட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். துன்மார்க்கம் செய்கிற துன்மார்க்கர்கள் மனம் திரும்பட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். தேவனுடைய வல்லமை விளங்கும்படி செய்வேராக. பரிசுத்தவான்கள் இன்னும் பரிசுத்தமாக்கப்படட்டும். அவருடைய அழுகையின் சத்தத்தை கேட்டு விடுதலை ஆக்குவேராக. போராட்டங்களிலிருந்து விடுதலை செய்து சாட்சியாய் நிறுத்துவேராக. உம்முடைய வல்லமை விளங்கும்படி செய்வேராக. என்னோடு இணைந்து ஜெபிக்கிற சிறு பிள்ளைகள் முதல் முதியோர் வரையும் கர்த்தர் தொட்டு பலப்படுத்தும், விடுதலையாக்கும், சாட்சியாய் நிறுத்தும். இந்த வேளையில எப்ப அந்த ஜெப வேளையில கர்த்தர் தொட்டு கொண்டு இருக்கிற படினாலே சோத்திரம். அநேகரை கர்த்தர் ஜீவிக்கிறார் என்று அறிந்து கொள்ளத்தக்க ஆவியின் கண்கள் திறக்கப்படட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய வல்லமை விளங்குவதாக. ஆமாப்பா, நீர் இன்றும் விடுதலை கொடுக்க வல்லவர். மரித்தோரிலிருந்து உயிரோடு எழும்பின தேவன். உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமை இப்பொழுதே கடந்து போவதால் விடுதலை கொடுத்து ஆரோக்கியம் அடையும்படி செய்வேராக. உம்முடைய வல்லமை விளங்கட்டும் இயேசுவின் நாமத்தில். எல்லா தரித்திரியமும் விலகி போகட்டும்.
தொட்டு பலப்படுத்தும், சகாயம் உண்டு பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் இன்று உங்கள் ஜெபங்களை கேட்டிருக்கிறார். நிச்சயமாக உங்கள் அழுகையின் சத்தத்திற்கு பதில் தந்து வழி நடத்துவார். தொடர்ந்து ஜெபிங்கள். உங்களுடைய விண்ணப்பத்திற்கும் ஜெப குறிப்புக்கும் தொடர்பு கொள்ளும்படி தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளலாம். அநேகர் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். அந்த சாட்சியில் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. ஆமென். God bless you.
வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. கலங்கின நேரத்தில் ஆற்றிடுவார், தவறுகின்ற நேரத்தில் தாங்கிடுவார்.
கலங்கின நேரத்தில் ஆற்றிடுவார், தவறுகின்ற நேரத்தில் தாங்கிடுவார். கால்கள் இடரும் போது காத்திடுவார், உன் தாழ்மையிலே உன்னை அவர் உயர்த்திடுவார். கால்கள் இடரும் போது காத்திடுவார், உன் தாழ்மையிலே உன்னை அவர் உயர்த்திடுவார். கலங்கிடாதே, நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாரு. சீயோனுக்கு கர்த்தர் ஆறுதல் செய்வார், வனாந்திரத்தை செழிப்பாய் மாற்றிடுவார். சீயோனுக்கு கர்த்தர் ஆறுதல் செய்வார், வனாந்திரத்தை செழிப்பாய் மாற்றிடுவார். ஏதேனின் தோட்டம் போல ஆக்கிடுவார், உனக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியுமே தந்திடுவார். ஏதேனின் தோட்டம் போல ஆக்கிடுவார், உனக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியுமே தந்திடுவார். கலங்கிடாதே, நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாரு. பாடுகள் மத்தியில் நீ துதித்திடுவாய், இரட்டிப்பான நன்மையை நீ பெற்றிடுவாய். பாடுகள் மத்தியில் நீ துதித்திடுவாய், இரட்டிப்பான நன்மையை நீ பெற்றிடுவாய். இரும்பு தாழ்பாளை முறித்திடுவார், உன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். இரும்பு தாழ்பாளை முறித்திடுவார், உன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். கலங்கிடாதே, நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். கலங்கிடாதே, நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே, சுவண்டை இளைப்பாறு.